Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். நாம திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்கும் திருப்பூர் மாவட்ட சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். அதிக அளவுல நாய்க்குட்டிகள் நம்ம ரெகுலரா வீடியோ போடுறது வழக்கம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிக அளவுல சேவல் விற்பனை வந்துட்டு இருக்கு. பாருங்க, சூப்பரா சேவல்ல விற்பனை நடந்துட்டு இருக்கு. நம்ம என்னைக்குமே சேவல் வீடியோ போடுறது கிடையாது. அதிகமா பாத்தீங்கன்னா நாய்க்குட்டி வீடியோ தான் நம்ம போட்டிருப்போம். என்னென்ன ரேட்ல நாய்க்குட்டிகள் வந்திருக்கு, எந்த மாதிரி நாய்க்குட்டிகள்லாம் வந்திருக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எல்லாமே வரும், நீங்க தான் பார்த்து வாங்கிக்கணும். நாய்க்குட்டியை பத்தி தெரிஞ்சவங்களே கூட்டிட்டு வந்து நாய்க்குட்டி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம், ஃபெர்னாண்டஸ்ங்க.
எங்க இருந்து வர்றீங்க?
திருப்பூர்லேருந்து வரேங்க.
திருப்பூர்ல எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
திருப்பூரில் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோடு, சேர நகர்.
காங்கேய ரோட்ல இருந்து வர்றீங்க.
ஆமாங்க.
சரி, நாய்க்குட்டி வளர்த்துறீங்களா இல்ல ரெகுலரா ஃபார்ம் இது அந்த மாதிரி வச்சிருக்கீங்களா?
இல்லை, வளர்த்துறது தானுங்க, வீட்டில் வளர்த்துறது தானுங்க.
வளர்த்துறதானா? சரி சரி. எத்தனை குட்டி போட்டுச்சுங்க பேரண்ட்ஸ்?
ஒம்பது குட்டி போட்டுச்சுங்க.
ஒன்பது குட்டி. ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கிறீங்க.
மீதியெல்லாம் ரெண்டு குட்டி காரில் இருக்குங்க.
ஆ,
எல்லாமே எல்லாமே வித்துருச்சுங்க.
அப்படியா?
அஞ்சு நாலு ஃபீமேலுங்க.
ஆ, ஓகே. ஆ,
அதில் நாலு ஃபீமேல் வித்தாச்சுங்க.
சரி சரிங்க.
ஒரு மே இல்லை சாரி நாலு மேல் வித்தாச்சு.
ஆ,
ஒரு ஃபீமேல் வந்து வித்துருச்சுங்க.
இருக்குது. ஓகே ஓகே ஓகே.
மீதி இருக்கிறது இருக்குதுங்க. ஒரு ஒரு மேல் இருக்குங்க, இது மேலுங்க.
சரி. ஆ,
ஃபீமேல் வந்து மூணு இருக்குங்க.
Okay okay. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நான் ஃபீமேல் வந்து ஏழு ஐநூறுங்க.
சரிங்க.
மேல் வந்து எட்டு ஐநூறுங்க.
ஆ, ரெண்டு எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறுங்க.
Okay okay. இந்த மாதிரி குட்டி வேணா நம்ம ரெகுலரா கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல முடிஞ்சது இவ்வளவுதானா?
நீங்கள் ரெகுலராக கான்டாக்ட் பண்ணலாங்க. ஒரு எட்டு மாதத்துக்கு எட்டு மாதம் ஆனால் வீட்டில் தானுங்க.
ஆ,
வீட்டு நம்பர் கொடுத்துருங்க, வீட்டிலேயே வந்து கூட எடுத்துக்கலாங்க.
அப்படியா? சரி சரி.
ஆமாங்க, இது ஒரிஜினல் தானுங்க.
இந்த மாதிரி குட்டி வேணா உங்க கான்டாக்ட் ஒரிஜினல் தான்.
இது எல்லாமே எல்லாம் ஒரிஜினல்.
பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
ஆ எல்லாமே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay okay. சரி, நீங்க அடுத்த வாரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சான்ஸ் இருக்குங்க, கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க.
கண்டிப்பா வருவீங்களா? Okay okay okay. சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஓ thank you.
Okay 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 okay.
வாடி தங்கம்.
சூப்பரா இருக்கு. ஒரு அற்புதமான குட்டி. மேல ஃபீமேலானது?
அண்ணா ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேலா? Okay okay. மேலும் மேலும் கொண்டு வந்துருக்கிறீங்களா?
போய் ஒரு மேல் மூணு ஃபீமேலுங்க.
ஆ,
ஒரு மேல் ஒரு ஃபீமேல் போயிடுச்சுங்க.
அப்படிங்களா? சரி. இது எத்தனை நாள் குட்டினா?
நான் இது அறுபத்தெட்டு நாள் குட்டிங்கண்ணா.
அறுபத்தெட்டு நாள் குட்டி. இந்த ராஜபாளையத்தை பொறுத்தவரை நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
யாருமே பிரீடர் சொல்லாத ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லுங்க, சொல்றதானே.
நிறைய நாய் ஊளை விடும், நிறைய ஊளை விடும், மைனஸ்.
ஆ, ஓலை விடும். ஆ
அதே மாதிரி இன்பிரீட் பண்ணாங்கன்னா ஒரே தாய் தகப்பனுக்கு பிறந்த குட்டியில அடுத்தடுத்து எடுக்கும்போது காது கேட்காம போறது பிரச்சனையாகும்.
ஆ ஆ, சரி சரிங்க.
அதெல்லாம் இதுல இல்லைங்க.
ஆ, வித் பேப்பரோடு இருக்கு.
இது வித் பேப்பரோட இருக்கு. ஆமா, அது அதோட தகப்பன்.
ஓ, தகப்பனா அது?
அல்வா. ஆமாங்க.
சூப்பர். ஓ, இதோட குட்டி தான்.
ஆமாங்க.
Okay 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 super. Okay சூப்பருங்க. அது அதனால அப்படியே பேரண்ட்ஸோட கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா, இருபத்தொன்பது இன்ச் ஹைட் இருப்பானுங்க அவன்.
ஆ ஓகே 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 சரி ஓகே.
நாற்பத்தெட்டு கிலோ வெயிட்டுங்க அவன்.
இதை செக் பண்ணி கூட நம்ம வாங்கிக்கலாம். இன்னொரு குட்டி இருக்கு, அதையும் எடுக்க முடியுமாண்ணா?
ஆ, தாராளமா இருக்கு.
ஓகே, இது அதோட ஒரே செட்டு தான்.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே, ஏன்னா இது எப்படி நம்ம செக் பண்ணி பார்த்து வாங்கணும்?
ஆனா நீ கூப்பிட்டாவே நார்மலா கூப்பிட்டாவே அது திரும்பும், ரியாக்ட் பண்ணும்.
திரும்ப ஓ திரும்பணுங்க. அப்புறம் கண்ணு தெரியாம வாய்ப்பு இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆமாங்க, வாய்ப்பு இருக்குங்க. ஸ்கிரீனிங் பண்ண ஸ்கிரீனிங் பண்றதுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வெயில் இருக்கும்போது இப்படி வச்சு எடுத்தீங்கன்னா கண்ணு சுருங்கி விரியும். அந்த அந்த இது அதை வச்சா கண்டுபிடிச்சிடலாங்க.
ஆ ஆ அதை வச்சா கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்க, சூப்பருங்க. இந்த மாதிரி ரெகுலரா நம்ம கிட்ட குட்டி வந்து வந்துட்டு இருக்கானா? எந்த மாதிரி குட்டிகள் அதிகமா கிடைக்கும் நம்ம கிட்ட?
இந்தியன் பேஸ் பிரீட்ஸுங்கண்ணா.
ஆ இந்தியன் பிரீட்ஸ் அதிகமா கிடைக்கும்.
ஆமாங்க, இந்தியன் பிரீட்ஸ்ல நிறைய இருக்கு.
இப்ப கரண்ட்ல என்ன இருக்குங்க?
ஆனா முதுவல் ஹவுண்ட் கர்நாடகாவோட நேட்டிவ் பிரீட் இருக்குங்க.
அப்படி இருக்கா?
கேரோன் ஹவுண்ட் இருக்கு, காஷ்மீர் ஹவுண்ட் இருக்கு.
ஆ
எல்லாமே கன்சீவா இருக்குங்க. அடுத்த லெட்டர்மெண்ட் ஆனோன்னு இங்கே தான் வருங்க எல்லாமே.
ஓகே ஓகே ஓகே. அடுத்து அப்பனா இங்கேயே வந்து பாத்துக்கலாம் நாம.
ஆமாங்க, நன்றிங்கண்ணா.
சரி சரி சரி, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. என்னங்க
சிப்பி பாறை,
சிப்பு பாறையா? என்னங்க சொல்றீங்க?
ஒயிட் சிப்பி பாறைங்க.
ஒயிட் சிப்பு பாறையா? இங்க திரும்புங்க. ஒரிஜினல் தானா?
ஆமாங்க, பியூர் ஒரிஜினல் ஒயிட்டு.
எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க.
சிப்பி பாறையில் ஒயிட்டுங்கண்ணா, ஒயிட்டு.
இல்ல பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாமா? பேரண்ட்ஸ் பார்த்து வாங்க முடியுமா? இல்ல அப்பா அம்மாவை பார்த்து வாங்கிக்கலாமா?
ஆ, பார்த்து வாங்க.
சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா ஏழு ரூபா சொல்கிறாங்க.
ரெண்டும் சேர்ந்தா ஒண்ணு மட்டுங்களா?
ஒன்று ஏழு ரூபாய்ங்க.
இல்ல மார்க்கெட்ல என்ன ரேட்டுக்கு நான் போயிட்டு இருக்கேன்?
எட்டு ரூபா ஏழு ரூபா போயிட்டு இருக்குதுங்க.
ஆ மார்க்கெட்ல எட்டு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கா? சரி, நீங்க என்ன ரேட் முடிக்கலாம் ஃபைனலா?
ஆமாங்க, ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணிக்கலாங்க.
ஏன்னா இது மார்க்கெட்டுக்கு போது சந்தை வந்தாலும் ரொம்ப கம்மியா தான் கேட்பாங்க.
ஆ சார், அதான் ஒரு ஐநூறு கம்மி பண்ணி ஏழு ஐநூறு கொடுத்துக்கலாங்க.
நீங்க என்ன ரேட்டு கொடுப்பீங்க? ஏழு ஐநூறு கொடுக்கலாம். எந்த மாதிரி குட்டிகள்லாம் நம்மகிட்ட கிடைக்கும்?
ஆனால் சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை, ஜெர்மன் சப்பாடு, லேப் எல்லாம் என்ன எல்லாம்.
ஆ இந்த மாதிரி குட்டிகள்லாம் அதிகமா கிடைக்கும். ரெண்டு வாரம் நீங்க சந்தைக்கு வரல அப்படியா?
நான் போன வாரம் வரலைங்க.
சரி சரி, அடுத்த வாரம் வரக்கலாம் வாய்ப்பு இருக்கா?
ஆ, வர்றது வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
பார்த்தீங்கன்னா நிறைய சிப்பிப்பாறைகள் வந்திருக்கு அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். இது பூரா சிப்பிப்பாறை ஒயிட்டா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கலாம். ஆ வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்ண்ணா. பவிஷ்குமார்ண்ணா.
ஆஹ் நம்ம ஃப்ரெண்டு தான், நீங்க பேர் மறந்து போச்சு, அகிலன்னு தெரியும். ஓகே ஓகே, அந்த சிப்பிப்பாறை ஒயிட்டா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ ஒயிட் வருங்கண்ணா, பியூர் ஒயிட் வருங்கண்ணா, பியூர் ஒயிட் வருங்கண்ணா, பியூர் ஒயிட் வருங்கண்ணா.
ஆ பியூர் ஒயிட் வருதா? பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கலாமா?
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாங்கண்ணா, ஃபோட்டோ கூட இருக்குங்கண்ணா.
பேரண்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கா?
ஆ இப்போ இல்லைண்ணா, பா பார்த்து வாங்கிக்கலாங்கண்ணா.
ஆ
நே- வீட்டுக்கு வந்தாங்கன்னா பார்த்து வாங்கிக்கலாங்கண்ணா.
இப்போ மேட்டிங் வீடியோலாம் உங்ககிட்ட இருக்கா?
மேட்டிங் வீடியோ எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, எனக்கு ஒரிஜினல்லாம் எப்படி கன்ஃபார்ம் பண்றீங்க? எனக்கு அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
அண்ணா ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக வருங்கண்ணா.
ஆ சரி சரிங்க,
ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக வரும். வால் அதே மாதிரி தான் எல்லா சிப்பி பாறைக்கு வர மாதிரி தான் தட்டு தட்டாக வருங்கண்ணா.
அதெல்லாம் ஓகே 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 ஓகே
அப்புறம் நெஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா விரிஞ்சு வருங்கண்ணா.
நல்லா இருக்கு.
நெஞ்சில் பார்த்தீங்கன்னா நல்லா
ம் ம் ஓகே, இந்த ஃபேஸ் பார்த்தோன்னா கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு.
ஆ
ஓகே ஓகே சரி, என்ன என்ன ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆ அண்ணா ஃபீமேல் நாலு ஐநூறுண்ணா, மேலு அஞ்சு ஐநூறுண்ணா, மேலு கொடுத்தாச்சுண்ணா.
ஆ சரி, என்னென்ன மாதிரி பிரீட்லாம் நம்மகிட்ட கிடைக்குங்க?
அண்ணா நம்மக்கிட்ட லேபு, பொமேருன்னு, சிப்பிப்பாறை, கன்னி எல்லாமே எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ ஆ எல்லாமே கிடைக்கும். வாரம் வாரம் கிடைக்குமா?
எல்லாமே எடுத்துக்கலாம். வார வாரம் வார வாரம் எடுத்துக்கங்கண்ணா, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி, நீங்க என்ன ஃபார்ம் வச்சிருக்கிறீங்களா?
ஃபார்ம் வச்சிருக்கண்ணா நான்.
ஃபார்ம் தான் வச்சிருக்கீங்க. உங்க ஃபார்ம் நேம் என்னங்க?
ஆமாங்கண்ணா. அண்ணா ஃப்ளைபார் இருக்குங்கண்ணா.
Fly bar. Okay, ஈரோடுல தான் நீங்க வச்சிருக்கிறீங்க.
Fly பார்க் ஈரோட்லேயே தாங்கண்ணா.
உங்க தம்பி காணா?
தம்பி தம்பி வந்துட்டாருண்ணா.
ஆ தம்பி வந்துட்டாரா?
அதான் தம்பி வந்துட்டாருண்ணா.
அகிலன். ஓகே ஓகே சூப்பர். பா ஏன் ரெகுலரா வர மாட்டேங்கிறீங்க?
உங்க வர ரெகுலராக வர முடியல, ஒர்க் இருக்கனால வர முடியுது இல்லைங்கண்ணா. ரொம்ப பிஸியாக இருக்குங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க, தேங்க்ஸ்ண்ணா.
பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்ல இருந்து நம்ம நண்பர் ரெகுலரா வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொம்மேரியன் மினி ஏச்சர் இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா.
கிட்டத்தட்ட எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்காரு? நாலு குட்டி கொண்டு வந்திருக்காரு. என்ன ரேட் வரும், என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்க ஃபார்மை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அண்ணா ஈரோடு முள்ளாம்பரப்புலேருந்து வரேங்கண்ணா.
ஆ சரிண்ணா.
ராக்கர்ஸ் ஃபார்ம்ண்ணா பேர்.
உங்க பேசுறதே கேட்க மாட்டேங்குதுண்ணா.
ராக்கர்ஸ் ஃபார்ம்ண்ணா.
Rockers farm.
ஆமாம்
Okay okay. பூராமே மினி ஏச்சரானா ஒரே பேரண்ட்ஸானா?
அண்ணா, ரெண்டு இதோட இதுண்ணா பேரண்டோட.
ரெண்டு. ஓகே ஓகே. எது எது தனினா?
அண்ணா இது இதுவும் அதுவும் தனிண்ணா, இது ரெண்டும் தனி.
ஓகே ஓகே. எத்தனை நாள் குட்டினா இதெல்லாம்?
அண்ணா முப்பத்தி எட்டு நாள் ஆகுதுண்ணா.
ஆ முப்பத்தி எட்டு நாள் ஆன குட்டி.
முப்பத்தி எட்டு நாளுங்க.
ஓகே. இது வேக்சின்லாம் அந்த வேக்சின் நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே இந்த டிவார்மிங் பண்ணுவாங்களாண்ணா?
நாற்பத்தஞ்சு நாள் அதெல்லாம் பண்ணியாச்சு
அதுல இது எப்படின்னா மினியேச்சர் டைப்ல வருமா? இது மினியேச்சர் டைப்ல தான் வரும்.
அண்ணா. மினியேச்சர் டைப்பில் தானே.
Okay okay. என்ன பிரைஸ் வருதுண்ணா?
நான் மேல் நாலு ரூபா சொல்கிறேன்னா ஃபீமேல் மூணு ஐநூறு சொல்கிறேண்ணா.
ஆ மூணு ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இங்க வந்து என்ன பிரைஸ்க்குலாம் கேட்கறாங்கண்ணா மார்க்கெட்ல?
நான் மூணு ரூபா ரெண்டு ஐநூறு அந்த மாதிரி கேட்குறாங்கண்ணா.
ஆ நீங்க என்ன பிரைஸ்னா ஃபைனலா கொடுக்கலான்னு இருக்கிறீங்க?
நான் மூணு மூணு ரூபா ஃபைனல் பொட்டைக்குட்டிண்ணா.
மூணு ரூபானா ஃபைனலா கொடுத்துடலாம்.
பொட்டைக்குட்டிண்ணா
ஓகே ஓகே. வேற என்ன நம்ம கிட்ட நாய்க்குட்டிகளா இருக்குண்ணா?
நான் எல்லாமே இருக்குண்ணா.
எல்லா பிரீடுமே இருக்கா? இப்ப கரண்ட்ல என்ன பிரீடுனா இருக்கு?
நான் கரண்டில் சிப்பி பாறை இருக்குங்கண்ணா.
சிப்பி பாறை. நிறைய பக்கம் இப்ப சிப்பி பாறை அதிகமா இருக்க மாட்டிருக்கு.
இருக்கு,
சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நம்ம கிட்ட ரெகுலர் நாய்க்குட்டி கிடைக்கும்லண்ணா? ஓகே.
கிடைக்குங்கண்ணா, கிடைக்கும்.
நீங்க வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வர்றது வழக்கமாண்ணா?
வாரம் வந்துட்டு ஓகேண்ணா.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய கிராஸ் குட்டிகள் நம்ம வருதுன்னு சொல்லியிருக்கோம். பாருங்க, கிராஸ் குட்டி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா ரெண்டுமே கிராஸ் அப்படின்னு இருக்காரு. என்ன நாயின்னு எனக்கு தெரியல, அண்ணன்கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா பாஸ்கரண்ணா, இது என்ன நாய்ங்க?
நான் சிப்பிப்பாறைக்கு லேபு கிராஸ்.
சிப்பி பாறைக்கு லேபு கிராஸ் ஆகுதுங்களா?
ஆமாம்,
ஓகே ஓகே. எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
நான் ஐம்பத்தி எட்டு நாள்.
ஐம் ஐம்பத்தெட்டு நாள். என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் ஒன்று வேணா ஒன்று ஃப்ரீ, ஆறாயிரம்.
ஒன்று வாங்கணும்னு ஆறாயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாம், ஒரு ஆண்குட்டி வேணும், ஒரு பொட்டைக்குட்டி ஃப்ரீ.
சரி சரி சரி. ஓகே ஓகே சூப்பர்ண்ணா.
ஒன்று வேணா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று வாங்கின ஒன்று ஃப்ரீ. ஓகே ஓகே சரி ஓகே. இந்த மாதிரி கிராஸ் குட்டி எடுத்துட்டு வர்றீங்க, மக்கள் நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், சொல்லியே தான் கொடுக்குறோம், சொல்லியே தான் கொடுக்குறோம். கிராஸ் தான், ஒரிஜினல் கிடையாது, கிராஸ்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், ஒரிஜினல் தான் இல்லை, கிராஸ்.
ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் கொண்டு வாங்க. ஏன்னா மக்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க.
அண்ணா ஒரிஜினல் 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 நாய்க்கு வந்து நோய் வருதுன்னா கிராஸ் இருந்தால் நோய் வர வர்றதில்ல.
இந்த மாதிரி கிராஸ் குட்டியெல்லாம் கொண்டு வந்து. ஆ அப்படியா? சரி ஓகே ஓகே சரி
ஆமா, அப்ப என்ன பண்றது, நாய் கிராஸ் ஆகிட்டா கொண்டு வித்து தான் ஆகணும், வேற வழி இல்லை.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இவங்க பார்த்தீங்கன்னா கட்டத்தை கரெக்டாக ஒரு மூணு வாரமா வந்துட்டு இருக்கிறாங்க. லேப் நாய்க்குட்டி கொண்டு வந்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா வணக்கம், என் பேர் வினீஸ் சென்னிமலையிலேருந்து வரேன்.
எங்கிருந்து வர்றீங்க?
சென்னிமலையிலேருந்து வரேன்.
சென்னிமலையிலிருந்து வர்றீங்க.
ஆமாங்கண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரமா லேப் நாய்க்குட்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இன்னும் எவ்வளவு குட்டி தான் இருக்குது?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. அண்ணா அவ்வளோதாண்ணா, ரெண்டு தான் இருக்குங்கண்ணா.
ரெண்டு குட்டி தான் இருக்குங்களா?
ஆமாம், ஒன்று வாங்கியிருக்காங்க.
ஓகே ஓகே, சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் கட்டோட ஒரு அற்புதமான ஒரு குட்டி வாங்கினா இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா இவங்க ரெகுலரா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லைங்கண்ணா, இருந்துச்சுன்னா அடுத்த வாரம் கொண்டு வரலாம், இல்லாட்டி இல்லைங்கண்ணா.
இந்த ரெண்டு குட்டி தானே?
அவ்வளோதான் நம்மகிட்ட இல்லைங்கண்ணா.
Okay okay. என்ன ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா அஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்குங்க.
ஆறு ரூபாயா?
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. இது மேலா ஃபீமேலா?
ஆமாங்கண்ணா. ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல்.
ஐம்பது நாள் ஆச்சுங்க.
போன வாரம் எவ்வளவு ரேட்டு கொடுத்தீங்க?
அண்ணா இப்போ மூணு ஐநூறு கொடுத்தாங்கண்ணா.
இப்போ அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அண்ணா பத்து நாள் ஆயிரத்தி இல்லை கொடுத்துக்கலாம்.
ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்குல்ல?
நாலு ரூபா ஃபைனல் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓ, ஃபைனலா நாலு ரூபா கொடுத்துடலாம்.
நாலு ரூபா கொடுத்தாங்க. ஏன்னா குட்டி அந்த இருக்குங்க.
ஓகே ஓகே. இவரு நாய்க்குட்டி வச்சுருக்கிறாரு உங்க த ஓ கஸ்டமரா?
இல்லை அவர் வந்து வாங்க கஸ்டமர் தாங்க. ஆமாம், அவங்க யூடியூபர் பார்த்தா வந்து வாங்க வந்திருக்காங்க.
ஓ, யூடியூப் சேனல்ல பாட்டு வந்து வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
போன வாரம் ஒன்று வாங்கினேன், இந்த வாரம் நான் இங்கே ஆதியூர்.
எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க? ஆதியூர்ல இருந்து வந்து அங்க போய் வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம்மா, Puppy கண்டிப்பா
Okay okay okay, super. நம்ம வீடியோ பாட்டு வாங்கியிருக்கிறீங்களா? அண்ணா நம்ம வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவா இருக்காண்ணா?
ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. லோக்கல் இருக்கிறவங்க வர்றதில்ல, அதிகமாக வர்றதில்ல.
ஓகே ஓகே. ஆ சரி சரிங்க.
உங்க சேனல் பார்க்கறதுனால வர்றோம்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
உங்க பேரு?
Sakthivel.
Sakthivel. அண்ணா நம்ம பேரு அறிமுகப்படுத்திங்க.
ஆமாம்.
என் பேர் வினீஸுங்கண்ணா, Chennimalai.
வினீஸ். Okay Okay. நீங்க சென்னிமலையில எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க?
அண்ணா சென்னிமலை மெயினில் தான் இருக்குங்கண்ணா.
மெயின்லினா அது எந்த பக்கம் போற?
ஜூஸ் கடை வச்சுருக்கேன், கூல் ட்ரிங்க்ஸ் கடை இருக்குங்க.
ஊத்துக்குழி போற ரோடா, திருப்பூர் போற ரோடா?
ஊத்துக்குழி ரோட்டில். இல்லை ஊத்துக்குழி ரோட்டில் இருக்குங்க.
Oothukuzhi road. Okay okay okay.
ஆமாம்.
அங்க வந்து அவங்க நாய்க்குட்டிகள் வாங்கிக்கலாம்.
இல்லைங்கண்ணா, ஐ இல்லை இந்த ஒன்று இருக்குண்ணா.
இதுதான் லாஸ்ட் கடைசி பேட்ச்.
ஆமாம், நம்ம பிஸ்னஸ் கடை வச்சிருக்காங்களா, கடையில் இருக்கு.
ஓகே ஓகே சரி.
சரிங்க,
இது ஃபைனலா என்ன ரேட்டுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா நாங்க கேட்டோம்னா கொடுத்துருவீங்களா?
கொடுத்துடலாம், தாராளமாக கொடு கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாமா? Okay okay. நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க, எல்லாத்துக்குமே நான் சொல்ற தப்பா எடுத்துக்க வேண்டாம்.
சரி சரி.
முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் குட்டி கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம், இது ஒரிஜினல் தான்.
ஏன்னா நிறைய பேர் கிராஸ் கொண்டு வந்துடுறாங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
மக்கள்லாம் பாத்தீங்கன்னா நல்லா நம்ம வீடியோ பாட்டுட்டு வர்றாங்க.
ஆமாங்க.
நீ கொண்டு வந்து ஒரிஜினல், நான் உங்களை சொல்லல, சொல்றேன் மேக்சிமம் ஒருத்தர் சொல்ல புரிய வைக்க புரிய வைக்க முடியாது.
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம். சரி சரி, நன்றி நன்றி.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம நம்ம நண்பர் ரஞ்சித் வந்திருக்கு. அப்படி ஒரு சூப்பராக கொண்டு வந்திருக்கு.
நண்பர்
அப்படி ஒரு மினியேச்சர் பொம்மேரியன். ஓகே, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நீங்க இந்த பக்கம் திருப்புங்க, அப்பதான் நம்ம டாபர் மேனு.
டாபர்மேன் டாபர்
போன வாரம் பாத்தீங்கன்னா இந்த இன்னொரு நாய் இருக்குல்ல, அதனால டேஷ் ஒன்று நினைச்சிட்டேன்.
டேஷ் உண்டுங்க.
ஓகே ஓகே. எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா இன்னைக்கு நாலு குட்டி கொண்டு வந்தேங்கண்ணா.
நாலுமே என்னென்ன குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா சிப்பிப்பாறை கண்ணியில் ஃபீமேலுங்கண்ணா.
ஆ
பொமரேனியன் மினியேச்சரில் மேலு, டாபர்மேனில் மேலுங்கண்ணா.
சரிங்க, சரி. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க நீங்களே.
அண்ணா இது நாற்பத்தி ஒம்பது நாள் ஆகுதுங்கண்ணா.
சரிங்க.
மேலுங்கண்ணா.
ஆ
வேக்சின் முடியலைங்கண்ணா. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா.
ஒன்பதாயிரம் அப்படி கொடுத்து திருப்புங்க.
வேக்சின் போட்டுன்னா எக்ஸ்ட்ரா வருங்கண்ணா.
வேக்சின் முடியலைங்க, டிவாமில் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
வேக்சின் முடியல, கரெக்டாக பண்ணிட்டு இருக்குங்க.
சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க அது?
நான் வேக்சின் போட்டு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாண்ணா.
ஆ
வேக்சின் போடாமன்னா ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணிக்கலாண்ணா.
நம்ம சேனல் பாட்டு வரவங்களுக்கு இன்னொரு ஐநூறுரூவா கம்மி பண்ண முடியுமா?
இன்னும் நூற்றம்பது ரூபா
என்ன நூற்றம்பது ரூபா கம்மி பண்ணுறீங்களா?
பண்ணிக்கலாண்ணா பண்ணிக்கலாம்.
சரி சரி, ஓகே ஓகே. அந்த பக்கம் இருக்க அதை கொஞ்சம் டீலாக சொல்லுங்க.
அண்ணா இது மினியேச்சர் பொமரேனியன்னா பியூர் பிளாக்கு.
ஆ ஆ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் ஆகுதுங்கண்ணா.
எத்தனை குட்டி இருக்குங்க அதில்?
அண்ணா இதில் ஒரே ஒரு குட்டி தான்ண்ணா. மேலுங்கண்ணா.
ஒரே ஒரு குட்டி தான் இருக்கு.
மேலே ஒரே ஒரு குட்டி இருக்கு.
சரி, கீழே அந்த பப்பீஸ் அதை கொஞ்சம் பார்க்கலாங்களா?
சிப்பிப்பாறை கண்ணிங்கண்ணா.
அது எடுக்கலாம், எடுங்க எடுங்க.
எடுக்கலாங்க
ஆ சூப்பர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிப்பி பாறை நம்ம ரஞ்சித் தான் கொண்டு வந்திருக்காரு. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அண்ணா. சிப்பிப்பாறையில் கருமறைங்கண்ணா.
ஆ கருமறை.
ஆமாண்ணா.
Okay okay. எத்தனை நாள் குட்டிங்க இதுல?
அண்ணா இதில் ஐம்பது நாள் ஆகுதுங்கண்ணா. ஐம்பது நாள் ஆகுது.
ஐம்பது நாள் குட்டி.
ஆமாண்ணா.
வேக்சின் இதுக்கும் போட்டுருக்கீங்களா?
வேக்சின் போடலைங்க.
வேக்சின் போடல. இதுக்கு வேக்சின் போட வேண்டியது இல்லையா?
வேக்சின் எல்லாத்துக்குமே போடணுங்கண்ணா.
ஆ
இப்போ வேக்சின் போட்டு ரேட்டு சொன்னோம்னா போகாதுங்கண்ணா, கஸ்டமர் யோசிக்கிறாங்க.
அப்படியா? சரி, இதோட பிரைஸ் என்னங்க?
வேக்சின் போ அண்ணா இது அஞ்சு ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா.
அஞ்சு ரூபானா கொடுத்தல.
ஆமாண்ணா.
குட்டி நல்லா இருக்குது பாக்குறதுக்கு.
அண்ணா ஒரு பப்பி அஞ்சு ரூபாங்கண்ணா.
ஓகே ஓகே. ஒரு அதான் ஒரு பப்பி அஞ்சு ரூபா.
ஆ வீடியோவில் ரெண்டு பப்பி காட்டுனீங்க அஞ்சு ரூபா சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பப்பி அஞ்சு ரூபாண்ணா.
ரெண்டுமே மேல ரெண்டுமே மேல ஃபீமேலா?
ரெண்டுமே ஃபீமேலுங்கண்ணா.
ரெண்டுமே ஃபீமேல். ஃபீமேலா அந்த ரேட்டா?
அண்ணா மேலு கண்ணி எட்டு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்கண்ணா.
எட்டு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கா?
ஆமாண்ணா.
நீங்க மார்க்கெட்ல அந்த ரேட்டுக்கு போயிட்டு இருக்கலாம்.
ஆமாம் அண்ணா குட்டி நல்லா இருக்குங்கண்ணா. குட்டி எப்படி இருக்குங்கண்ணா?
குட்டி நல்லா இருக்கு. சரி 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 சரி. எவ்வளவு குட்டிகள் நம்ம கைவசம் இருக்கீங்க இப்போ?
அண்ணா இப்போ ரெண்டே குட்டி தானே இருக்கு.
ரெண்டே குட்டி தான் இருக்கு. இந்த ரெண்டு குட்டி தான் இருக்கு. எல்லாமே போயிருச்சுங்களா?
ஆமாம் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சுங்க.
முப்பத்தஞ்சு குட்டி என்னமோ வச்சிருந்தா நீங்க, எல்லாமே போயிருச்சா?
எல்லாம்
ஓகே ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டி வேணா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்லங்க.
பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.